வணக்கம். சில பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, எப்படி உங்களால் ப்ரொஃபஷனல் லைஃப்பையும் பர்சனல் லைஃப்பையும் பேலன்ஸ் பண்ணுறீங்கன்னு. அதில் உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் சொல்லலான்னு பார்த்தேன். நான் வந்து எப்படி ஹேண்டில் பண்ண, ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். என்ன விஷயம்னா, வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, என்ன சண்டைகள் இருந்தாலும் சரி, வீட்டை விட்டு வெளில வரும்போது வீட்டோட பிரச்சனையை வீட்டிலே விட்டுட்டு ஆஃபீஸ் வந்துடுவேன். ஆஃபீஸில் அதே மாதிரி என்ன எனக்கு டென்ஷன் இருந்தாலும் சரி, ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் சரி, ஆஃபீஸ்லேருந்து வெளியில் போகும்போது ஆஃபீஸ்லேயே அந்த பிரச்சனைகள் எல்லாம் விட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவேன். ஸோ அதால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகும்போது வீட்டு ஞாபகங்கள் ஒண்டி தான் இருக்கும். ஆஃபீஸ் வரும்போது ஆஃபீஸ் ஞாபகங்கள் ஒன்றா இருக்கும். அப்பப்போ வரும் ஞாபகங்கள். But I have to say, I will tell myself, like நான் என்ன சொல்வேன்னா, இதை ஃபோக்கஸ் பண்ணு, விடு விடு, அதை வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம், விடு விடு, அதை ஆஃபீஸ் போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மேனேஜ் பண்ணிட்டு வருவேன். பட் அது ஒண்டி இல்லைங்க, என்னோட ஃபேமிலியில இருக்க ஃபுல் சப்போர்ட்டால ஒண்டி தான் என்னால் இந்த லெவலுக்கும் வர முடிஞ்சது. என்னன்னா, எங்கள் அப்பா அம்மா வந்து என்னோட பசங்களை வளர்த்தாங்க. அதால எனக்கு அந்த டென்ஷன் பார்ட் வந்து கண்டிப்பாக இல்லை. அதே மாதிரி என் ஹஸ்பண்ட் வந்து என் பின்னாடி பேக் போனாக இருந்தார். நான் எப்போல்லாம் டவுன் ஆகிறனோ, அஃபிஷியலும் சரி பர்சனல்லையும் டவுன் ஆகும் போதெல்லாம், இல்லை உன்னால் முன்னே அடுத்த ஸ்டெப் போன்னு சொல்லுவார். அதால் எப்போதுமே அஃபிஷியல் லைஃப்பையும் பர்சனல் லைஃப்பையும் எப்போதுமே மிங்கிள் பண்ணிக்காதீங்க, கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. அப்பப்போ அந்தந்த வேலையை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணாலே போதும், முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்காக வரும். எல்லாருக்கும் ஒரு நம்ம தளபதி விஜய் மாதிரி ஒரு kutty story சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போதுமே ஒரு இன்ஸ்பைரிங்காக இந்த ஸ்டோரி. எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், அது சின்ன ஒரு மாற்றத்தோட சொல்கிறேன். இந்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா காக்கா வந்து பாட்டியும் வடை சுட்ட கதை தான். நம்மளோட பாட்டி அவங்களோட பாட்டிலாம் இதை பற்றி நம்ம பேசிட்டு தான் இருந்திருப்போம், நம்ம காதுல கேட்டுட்டே இருந்திருப்போம். ஏன் தமிழ்நாட்டில் வந்து இதை பற்றி சொன்னாங்கன்னு தெரியல, இந்த கதையில என்ன இருக்குன்னு தெரியல. இதுல எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா காக்கா திருடிச்சு, நரி வந்து பொய் சொல்லிச்சு. பட் இதுல என்ன பெரிய விஷயம்னு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சுதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆனா இதே வந்துட்டு சைனால வந்து வேற விதமா சொல்றாங்க. இதை வந்து சொல்லி அவங்க சில்ட்ரன் ஒரு மோல்ட் பண்றாங்க. அது எப்படின்னு பார்க்கலாமா? இதே மாதிரி தமிழ் பாட்டி அங்க சைனால இருக்காங்க. சைனால வந்து வடை சுடுறதுக்கு ரோட்ல உட்கார ஆரம்பிக்கிறாங்க. அந்த சைடா ஒரு காக்கா வருதுங்க. காக்காக்கு பசியா இருக்கு. பாட்டி கிட்ட போயிட்டு, பாட்டி பாட்டி எனக்கு பசிக்குது, ஒரு வடை தாயேன்னு கேக்குது. அங்க அவங்க நேர்மையை சொல்லி தராங்க. பாட்டி உடனே என்ன சொல்றது, வேர்க்கனவே வந்துட்டு மழையில வந்து விறகுலாம் வந்துட்டு நனைஞ்சு கிடக்குதுமா, வெயிட் பண்ண காக்கா, இது காஞ்ச உடனே உனக்கு நான் தரேன்னு சொல்றாங்க. உடனே பாட்டி தரதை ஒத்துண்டதால காக்கா ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்குது. உடனே காக்கா போய் மரத்துல இருக்க ட்ரை சுள்ளிகளை எடுத்துட்டு வந்து பாட்டி கிட்ட தருது. பாட்டி பத்த வைக்கிறாங்க, நெருப்பு பத்திக்குது, சுட ஆரம்பிக்கிறாங்க வடைய. பாட்டி தான் செம்ம டேஸ்டா சுடுவாங்கல்ல, அதால கூட்டம் வந்துருது, சேல்ஸ் வந்து பிச்சுக்கிட்டு போகுது. அந்த ஒர்க் பிஸியில வந்து பாட்டி காக்காவை மறந்துட்டாங்க.
இப்போ என்ன ஆகுது, காக்கா வந்து பாட்டியை பார்த்துட்டு, பாட்டி பாட்டி எனக்கு வடை தரலையேன்னு கேட்டோடனே, சாரி நான் மறந்துட்டேன்னு பாட்டி சொன்னாங்க. பாட்டி அப்போ கேட்டது வந்துட்டு நான் பிச்சை, ஆனா நான் இப்போ கேட்கறது வந்து என்னோட உழைப்புக்கேற்ற ஊதியம். அதாவது இங்க என்ன சொல்றாங்க, உழைச்சா அதுக்கு ஒரு ஊதியம் கிடைக்கும்னு சொல்லி தராங்க குழந்தைங்களுக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பாட்டி வந்து காக்காக்கு அந்த வடையை தந்ததை. காக்கா எப்போதும் போல நம்ம ஊர்ல இருக்குல்ல அதே மாதிரி மரம் அங்கேயும் இருக்கு, அங்க போய் உட்காந்துக்குது. உட்கார்ந்த வந்தே நரி வருது. நரி வந்த உடனே என்ன ஆகுது, காக்கா காக்கா நீ ரொம்ப அழகா இருக்க, ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லுது. உடனே வந்து நம்ம அங்க இருக்க காக்கா வந்து இங்க தமிழ்நாட்டுல இருக்க காக்காவோட ஃப்ரெண்டு போல இருக்கு. அதால என்ன பண்ணிச்சு, இது முன்னாடியே சொல்லி வச்சுச்சு நரி வரும் கொடுத்துறாதேன்னு. அதால அது உஷாரா வந்து பாடாம இருந்தது. அப்படி இருந்தாலும் அந்த நரி வந்து என்ன பண்ணுச்சு, ரொம்ப நான் பார்த்திருக்கேன் உன்ன மாதிரி யாருமே பாடினது இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப புகழ சொல்லி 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 காக்கா வந்து தன்னையே மறந்து காக்கான்னு சொல்லும் போது வாயில இருக்க வடை கீழே விழுந்துருச்சு. உடனே நரி என்ன பண்ணுச்சு, அந்த வடையை எடுத்து கிடுகிடு கிடுகிடுன்னு ஓடி போச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னா, காக்கா உடனே கோவப்பட்ட காக்கா கா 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 கான்னு கத்தின உடனே காக்கா கூட்டங்கள் அங்க சேருது. அங்க என்ன சொல்றாங்க, யூனிட்டி, யூனியனா ஆகுறாங்க. காக்கா உடனே இந்த விஷயத்த சொன்ன உடனே இந்த வடையை எடுத்துட்டு போன நரி வந்து இப்போ காக்கா கூட்டங்களுக்கு இரையாயிடுது. ஸோ இந்த ஸ்டோரியிலேருந்து மாரல் என்னென்ன சொல்லி தராங்கன்னா, நேர்மையா இருங்க, உழைப்பு, புகழுக்கு மயங்காதே, யூனியன் எப்போதுமே வெல்லும்னு. இந்த ஸ்டோரி எப்போதுமே எனக்கு ஒரு இன்ஸ்பைரிங்காக இருந்தது. இதை எப்போதுமே என்னோட வாழ்க்கையில வந்து நான் வந்து செயல்படுத்துவேன். அதாவது உழைப்பு, நேர்மை, தன்னம்பிக்கை இருந்தா யாராலுமே லைஃப்ல வின் பண்ண முடியும்னு நினைப்பேன். நான் அப்படிதான் கடைபிடிக்கிறேன். உங்களாலையும் முடியும். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.